வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையை நான் உற்று பார்க்கும் பொழுது விருப்பமே இல்லாத நிறைய விஷயங்களை செய்கிறாய். அதுவும் மற்றவர்களுக்காக. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக நீ செய்வதை விட மற்றவர்கள் என்ன செய்ய சொல்கிறார்களோ அதை செய்கிறாய். காரணத்தை கேட்கும் பொழுது நீ சொல்கிறாய், நானாக யோசித்தது எதுவுமே சரியாக இல்லை, அதனால்தான் மற்றவர்கள் சொல்வதை நான் கேட்கிறேன் என்று. மற்றவர்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்வார்கள், அது அவர்களுடைய வாழ்க்கைக்கு ஒத்து வரும் விஷயம். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன ஒத்து வரும் விஷயம் என்பது உனக்கு மட்டும்தான் தெரியும். தேவையில்லாமல் அடுத்தவர்கள் சொல்கிறார்கள், அடுத்தவர்கள் இதை சொல்கிறார்கள், அதை சொல்கிறார்கள் என்று குழப்பிக் கொள்வதையெல்லாம் விட உன்னுடைய மனம் என்ன சொல்கிறதோ என்று பார். ஒரு முறை உன்னுடைய முடிவு தவறாகி விட்டது என்றால் அடுத்தடுத்த முறையும் உன்னுடைய முடிவானது தவறாகும் என்பதில் எந்த அவசியமும் கிடையாது. நீ யோசிக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் நான் இருக்கிறேன், உனக்கு துணையாக இருக்கிறேன். எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் தரவும், உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான செல்வ செழிப்புகளை தரவும் இங்கு நான் இருக்கிறேன். நீ எந்த ஒரு நிலையிலும் இந்த விஷயம் வேண்டும், அந்த விஷயம் வேண்டும், இந்த விஷயத்திற்காகத்தான் உங்களிடம் வந்தேன் என்று நீ என்னிடம் வந்து எடுத்து செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் உன்னை நான் பார்க்கும் பொழுதே நீ எதற்காக என்னிடம் வந்தாய் என்பதை நான் நன்றாகவே உணர்ந்து விட்டேன். என்னுடைய பேர் இன்பம் என்னவென்று தெரியுமா? நீ நன்றாக இருந்தால் நான் இன்பமாக இருப்பேன். நான் இன்பமாக இருக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக உன் மனதில் இருக்கும் தேவையில்லாத குழப்பங்களை அனைத்தையும் நீக்கிவிட சந்தோஷம் என்ற விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கைக்குள் கொண்டு வா. நான் உன்னுடைய வீட்டிற்குள் இன்று இரவு வந்து விட்டேன். இந்த வாக்கினை நீ கேட்கிறாய் என்றால் நிச்சயமாகவே இந்த இரவு உன்னுடைய வீட்டில் நான் இருக்கிறேன் என்றுதான் அர்த்தம். ஏன் தெரியுமா தங்கமே? உன்னுடைய மனதில் இருக்கும் அனைத்து கவலைகளையும் உடைத்து எறிந்து உனக்கு நல்ல விஷயத்தை தர வேண்டும் என்பதற்காகத்தான் நான் ஓடோடி வந்திருக்கிறேன். கவலைகள் வேண்டாம், எல்லா விஷயமும் உனக்கு பிடித்ததாக மாறும். எத்தனை காலம்தான் நீயும் சோகங்களோடே இருப்பாய்? உன்னையும் நான் சந்தோஷமாக சிரிக்க வைக்க வேண்டும் அல்லவா? உன்னை சிரிக்க வைத்து உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை நல்லபடியாக வாழ வைத்து பேரின்பத்தை உனக்கு கொண்டு வந்து சேர்ப்பதுதான் இந்த வாராகியுடைய முதற்கட்ட வேலையே. இதற்கு முன்பு கஷ்டப்பட்டு விட்டாய், இதற்கு அப்புறம் உன் வாழ்க்கையை நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம். நிச்சயமாக நீ இப்பொழுது நினைக்கிறாய் அல்லவா, நன்றாக நான் இருக்க வேண்டும், எல்லாம் வாழ்க்கையில் சந்தோஷமாக அமைய வேண்டும், எல்லாமே எனக்கு பிடித்ததாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாய் அல்லவா? அனைத்து விஷயங்களும் உனக்கு பிடித்தது மாதிரியே நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து விஷயங்களும் சுபிக்ஷமாக நடக்கும். பச்சை பசேல் என்று ஒரு இடத்தை பார்த்தால் அது எந்த அளவுக்கு கண்ணுக்கு விருந்தாக இருக்கிறதோ அதே போலவே உன்னுடைய வாழ்க்கையில் நீ வாழும் வாழ்க்கையை பார்த்து நீயே உன்னுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவ்வளவு பெரிய விருந்தாக இருக்கும், சந்தோஷத்தை தரக்கூடிய விருந்தாக இருக்கும். நம்பிக்கை தான் தங்கமே வாழ்க்கை. எந்த அளவு உன்னுடைய வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்கிறாயோ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் அது வெற்றிகரமாகத்தான் இருக்கும். நிறைய பேர் சொல்லலாம், உனக்கு முடிவே எடுக்க தெரியவில்லை, அதனால்தான் உன் வாழ்க்கையில் நீ கஷ்டப்படுகிறாய் என்று. உன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு சிறு தவறுகள் நடந்துவிட்டது, அதனால் நீ எடுக்கும் முடிவுகள் அனைத்துமே தவறு என்று சொல்ல முடியவே முடியாது. புரிகிறதா? அதனால் யார் யாரோ சொல்கிறார்கள், யார் யாரோ என்னென்னமோ பேசுகிறார்கள் என்பதற்காக உன்னுடைய முடிவையே நீ தவறாக பார்க்கவே பார்க்காதே. முடிவு எடு, அது ஒரு முறைக்கு 100 முறை யோசி, யோசித்து செயல்படு. காலம் முழுவதும் தோற்று போக மாட்டாய். நீ நினைப்பது அனைத்திலும் தவறு. அதுபோல உன் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் பற்றி நினைக்காதே. ஏனென்றால் உன் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையுமே நான் முடித்து வைக்கப் போகிறேன். உன் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு என்னென்ன வேண்டும், எந்தெந்த விஷயம் வேண்டும், எதற்காக என்னென்ன விஷயத்தில் முயற்சி செய்கிறார்கள், எல்லா விஷயத்தையும் நான் பார்க்கிறேன். எல்லா விஷயத்தையும் நான் நிச்சயமாக அவரவர்களுக்கு செய்து கொடுத்து நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ கொடுப்பேன். நீதான் ஏதேதோ நினைக்கிறாய். நீ எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து வருத்தமே படாமல் அமைதியோடு இருந்து பார். எத்தனை விஷயங்கள் உனக்கு பிடித்த மாதிரியாக நடக்கிறது. உன்னை நான் எந்த அளவு நிம்மதியோடு வாழ வைக்கிறேன் என்று. கவலையோடு இருந்தால் எதுவும் செய்யவே முடியாது. எந்த அளவு நீ நிம்மதியாக இருக்கிறாயோ அந்த அளவு உன்னால் அடுத்தடுத்த கட்டத்திற்கு முயற்சி எடுத்து உன்னால் வாழ்ந்து கொண்டே இருக்க முடியும். புரிகிறதா? நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை நீ நன்றாக புரிந்தாயா? தங்கமே, இந்த அம்மாவுக்கு நீ நல்லபடியாக இருக்க வேண்டும். ஒரு அம்மா ஒரு பிள்ளையை பள்ளிக்கு அனுப்பும் பொழுது இந்த இடத்திற்கு போகாதே, அந்த இடத்திற்கு போகாதே, நீ இப்படி படிக்க வேண்டும், அப்படி படிக்க வேண்டும் என்று எவ்வளவு ஆறுதலான, எவ்வளவு நல்ல விஷயங்கள், ஆறுதலான வார்த்தைகள். அந்த பிள்ளை அழும் பொழுது கூட இது உன்னுடைய படிப்புக்காக தான் அம்மா, இப்படியெல்லாம் சொல்லி தானே அவள் அனுப்புகிறாள். அதனால் அதே மாதிரிதான் உன் வாழ்க்கையில் இதை செய்யாதே, அதை செய், இந்த பாதையில் போ, அந்த பாதையில் போகாதே என்று நான் சொல்லுகிறேன். சில விஷயத்தில் நான் உன்னை கண்டிக்கிறேன் என்பதற்காக பாசமில்லை என்பது கிடையாது. ஒரு தாய் ஒரு பிள்ளையை அடிக்கிறாள் என்பதனால் அவள் பாசமில்லை, அவள் இந்த பிள்ளையை வெறுத்து விட்டாள் என்பது கிடையவே கிடையாது. அவள் இன்னும் அந்த பிள்ளையை திருத்த பார்க்கிறாள் என்றுதான் அர்த்தம். அதே போலத்தான் நானும் உன்னை இதை செய், அதை செய் என்று சொல்லி உன்னை ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு விதமான மனதில் இருக்கும் காயங்களை எடுத்து உன்னை திருத்த பார்க்கிறேன். நன்மைகள் உண்டாகும், அது எந்த விதத்திலுமே குறையாது. நன்மைகள் என்பது எப்படி குறையும்? நீ நன்மை செய்திருந்தால் நிச்சயமாக உனக்கு நன்மைகள் தான் நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கர்ம வினைகளானது முடிந்து விட்டது. சந்தோஷம் நேரமானது துவங்கிவிட்டது.
ஏற்கனவே உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன கட்டத்தில் எந்தெந்த விஷயங்கள் செய்ய வேண்டும் என்பதை நீ எல்லா விஷயத்தையும் பார்த்து விட்டாய். நான் தான் சொல்லி உனக்கு புரிய வைக்க வேண்டும், நான் தான் உனக்கு எல்லாவற்றையும் தெரிய வைக்க வேண்டும் என்பது ஒரு நிமிஷம் கூட கிடையாது. ஏனென்றால் என்னுடைய பிள்ளைக்கு எல்லாமே தெரியும், நல்லபடியாக தெரியும். யாரிடம் எப்படி பழக வேண்டும், எந்த இடத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பது என்னுடைய பிள்ளைக்கு தாராளமாக தெரியும் என்பதனால் என்னுடைய பிள்ளையை பற்றி நான் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நன்மைகள் உண்டாகட்டும் தங்கமே, சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கட்டும். காலம் முழுவதும் இந்த வாராகி உன்னோடு இருக்கிறேன் என்பதை முதலில் மனதில் வைத்துக்கொள். அதிகமாக எந்த விஷயத்தையும் தேடிக்கொண்டே இருக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயமும் தானாக உனக்கு நடக்கப்படும். கண்ணுக்கு விருந்தாக நிறைய விஷயங்கள் உனக்கு கிடைக்கும். ஏகப்பட்ட அதிசயங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் கிடைத்திடும். நன்மைகளானது நடக்க ஆரம்பித்துவிடும். புரிகிறதா? இனிமேலாவது நிச்சயமாக நான் சொல்வதை நம்புவாயா? உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது என்பதை புரிந்து கொள்வாயா? நான் உன்னோடு இருக்கிறேன். எந்த ஒரு இடத்திலும் இவர் எனக்கு உதவி செய்யவில்லை, இந்த அம்மா எனக்கு உதவி செய்யவில்லை, நான் வணங்குகிறேன், ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் எந்த தெய்வமும் சொல்லவில்லை என்று எப்பொழுதும் குறை கூறிக்கொண்டே இருக்காதே. நன்மைகள் உண்டாகட்டும். உன்னுடைய வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கட்டும். தேடி தேடி ஓடிக்கொண்டு இருக்கிறாய். அனைத்து விஷயங்களும் உனக்கு தானாகவே இன்பத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். சந்தோஷமாக இருங்கள். எப்பொழுதும் உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். ஜெய் வாராகி.